திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அருகே உள்ள தெற்கு கள்ளிக்குளத்தில் திருநெல்வேலி தெக்ஷணமாற நாடார் சங்கத்தினுடைய கீழ் இயங்கி வருகிற மனோன்மனியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய உதவியோடு இயங்கி வருகிற டிடிஎம்எஸ் அரசு கலைக்கல்லூரி என்பது இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் வந்து ஆண் பெண் என்ற இருபாலார் அங்கே பயின்று வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமல்ல, அந்த பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டம் முதற்கொண்டு ஏராளமான மாணவ மாணவியர் வந்து அந்த கல்லூரியில் வந்து படிச்சுட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் மனோன்மனியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய செமஸ்டர் தேர்வு அட்டவணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செமஸ்டர் தேர்வுகள் வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த டிடிஎம்எஸ் கலைக்கல்லூரியில் வந்து தேர்வு வந்து காலை மற்றும் மதிய இந்த இரு இரு பிரிவுகளாக தேர்வுகள் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த சமயத்தில் திருநெல்வேலி தெக்ஷணமாற நாடார் சங்கம் என்பது ஒரு மிகப்பெரிய நாடார் சமூகத்தினுடைய ஒரு பெரிய சங்கம். அது அந்த சங்கத்தினுடைய அறிவிப்பாக தினத்தந்தி மற்றும் தினமணி நாளிதழ்கள் வந்து அந்த சங்கத்தினுடைய பொதுக்குழு மற்றும் தேர்தல் நடைபெறுவதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் தேர்வு எழுதுகிறத தேர்வு எழுதுகிறத அதே தேதியில் அந்த அந்த அதே வளாகத்தில் வந்து அந்த நாடார் சங்கத்தினுடைய பொதுக்குழுவும் தேர்தலும் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக நாடார் சங்கம் மிகப்பெரிய சங்கம், ஏராளமான உறுப்பினர்களை கொண்ட சங்கம். இரண்டாயிரம் மூவாயிரம் மேற்பட்ட நிர்வாகிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல் தேர்தல் இருந்தாலே நம்மளுக்கு தெரியும், அதில் வந்து பல விவாதங்கள், தேர்தல் சம்பந்தமான பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரண்டும் ஒரே நுழைவாயில் தான் இருக்குது. கல்லூரி மாணவர்களுக்கு வந்து அதே நுழைவாயில் தான் செல்லணும், அதே கட்டிடத்தை தான் தேர்வு எழுதணும். அதனால் ஏதாவது ஒரு அந்த சங்கத்தில் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நட நடைபெற பட்சத்தில் வந்து மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுவதற்கான சூழ்நிலை வந்து வந்து கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிகவும் சஞ்சலத்தோடு அவங்க வந்து தேர்வு எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் மேற்கொண்டு அது போல் ஒரு ஒரு ச ஒரு ஒரு சமுதாய சங்கத்தினுடைய கூட்டம் என்பதால் வந்து அங்கே வந்து ஏதாவது ஒரு கோஷங்கள் எழுப்பப்பட்டாலோ அல்லது ஒரு உற்சாகம் இதில் ஏதாவது ஒரு இளைஞர்கள் வந்து ஏதாவது ஒரு இதில் ஈடுபட்டாலோ வந்து அது ஒரு சாதிய மோதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால் வந்து அந்த தேதியில், அதாவது மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கிற அந்த சங்கத்தினுடைய அந்த பொதுக்குழு தேர்தலை வந்து வந்து தள்ளி வைக்கணும் அல்லது அதை ரத்து செய்யணும். அந்த க கல்லூரியினுடைய அந்த செமஸ்டர் தேர்வுகள் முடிந்த பிறகு அந்த சங்க கூட்டத்தை வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சியாளரை அணுகி தமிழர் விடுதலை கழகம் சார்பாக மாணவர்களுடைய நலன்களை கருதி அந்த சங்க கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்திருக்கிறோம். அற மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு அந்த கூட்டத்தை ரத்து செய்து வேறு தேதிகளில் அது நடத்த உத்தரவிடுமாறு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டுக்கொள்கிறேன்.